அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று தொண்ணூற்று ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீண்ட பசிம அசல மேரு கால ஸ்ரீ முஞ்ச கேசதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசல மேரு கால ஸ்ரீ முஞ்ச கேசதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய கால ஸ்ரீ முஞ்ச கேசதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ஷண்ட பசிம ஹசலமேரு பரதக்ஷேத்ய வன கால ஸ்ரீ முன்ச்ச கேசதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத் வதமான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம ஆசலமேரு பரத கஷத்த வர்மான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய கால ஸ்ரீ முன்ஜகேசீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய கால ஸ்ரீ முன்ஜகேசதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசல भरदक्षेत्रे वर्धमानकाले श्रीमुञ्चकेशतीर्थङ्ग्रपरमजिनदेवाय नमो नमग